மாவட்ட அரசு விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்பிகு அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு அவர்களே முத்துசாமி அவர்களை முப்பே சாமிநாதன் அவர்கள மதிவேந்தன் அவர்கள திருமதி கயல்வெளி செல்வராஜ் அவர்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு அந்தியூர் செல்வராஜ் அவர்கள திரு சுப்பராயன் அவர்களை திரு பிரகாஷ் அவர்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடாசலம் அவர்களை சந்திரகுமார் அவர்களை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோப்பு வெங்கடாசலம் அவர்கள நல்லசிவம் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கந்தசாமி ஐஏஎஸ் அவர்கள மேயர் நாகரத்னம் அவர்கள உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள அரசு உயர் அலுவலர்கள நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே தாய்மார்களே என்னுடைய பாசத்திற்கும் பெருன்பிற்கும் உரிய மகளிர் சுய குழுவை சார்ந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய தாய்மார்களே சகோதரிகளே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இன்றைய நவீன தமிழ்நாட்டோடு வரலாற்றுக்கு அடித்தளமான தந்தை பெரியாரை தந்த இந்த ஈரோட்டுக்கு திராவிட இயக்கத்தினுடைய முதன்மை தொண்டன் இருக்கக்கூடிய நான் பெருமையோடு இங்கே வந்திருக்கிறேன் ஈரோட்டு பூகம்பம் தந்தை பெரியார் இல்லைன்னா திராவிட இயக்கம் இல்லை பேரறிஞர் அண்ணா இல்லை முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லை ஏன் தமிழ்நாட்டுக்கு இந்த அளவு வளர்ச்சியும் இருந்திருக்காது ஈரோட்டை பற்றி சொல்லணும்னா இது மஞ்சள் நகரம் சந்தன நகரம் தொழில் நகரம் ஜவுளி நகரம் கைத்தறி நகரம் இயற்கை நகரம் விடுதலை வீரர்களை தந்த நகரம் இத்தகைய பெருமை ஈரோட்டில் இந்த அரசு விழாவை மிகுந்த சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கிறார் நம்முடைய கழகத்திற்கு கிடைச்ச நல்ல முத்து மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அமைதியானவர் அடக்கமானவர் அதே நேரத்தில் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுல ஆற்றல் மிக்கவர் ரெண்டே வரிகள் சொல்லணும்னா அனுபவத்தால் மூத்தவர் உழைப்பினால் இளைஞர் இந்த நிகழ்ச்சிய ஒரு மாபெரும் மாநாட்டை போல ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் அவருக்கும் அவருக்கு துணை இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தினுடைய ஆட்சியர் திரு கந்தசாமி அவர்களுக்கும் அதேபோல் மாவட்டத்துடைய அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த மாபெரும் விழாவில் தொண்ணூத்தி ஒரு கோடிய ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருபத்தி மூணு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி இருநூத்தி முப்பத்தைந்து கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பிலான எழுநூற்றி தொண்ணூறு முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்று பேருக்கு இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுன்னு அறுநூத்தி ஐந்து கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கு இந்த விழாவில் கலந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்கிட்ட தேதி கேட்டப்போ கடந்த ஆண்டு மார்ச் மற்றும் டிசம்பர் மாதங்களில் பொள்ளாச்சி மற்றும் ஈரோட்டில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சிகளில் நான் அறிவித்த பன்னெண்டு அறிவிப்புகளுடைய ஸ்டேட்டஸ் என்ன நிலை என்ன என்று நான் கேட்டேன் அதிகாரிகள் அறிவிப்புகள் எல்லாமே பல்வேறு நிலைகளில் செயல்பாட்டுக்கு இருக்கு குறிப்பா மாநகராட்சியில் நூற்றி ஆறு புள்ளி ஏழு எட்டு கோடி கிலோமீட்டர் நேரத்துக்கு சாலை சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் அறிவித்தோம் எழுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு மூணு கிலோமீட்டர் நிலத்துக்கு பணிகள் முடிக்கப்பட்டு எஞ்சி பணிகள் நடைபெற்று வருது இந்த பணிகள் அனைத்தும் டிசம்பர் பத்துக்குள்ள முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவுக்கு வந்தோம் அறிவிச்சோணும் அப்படின்னு இருக்க மாட்டேன் அத்தனை அறிவிப்பையும் செயல்படுத்தி காட்டக்கூடிய அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு கடந்த நான்காண்டு காலத்தில் ஈரோடு மாவட்டத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலத்தில் செஞ்சு தரப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை சொல்றதா இருந்தா அதுக்கே குறைய ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் எனவே தலைப்பு செய்தியா சிலவற்றை மட்டும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன் ஈரோடு மாநகராட்சியினுடைய பேருந்து நிலையத்தை திறந்து வச்சிருக்கிறேன் ஜெயராமபுரத்தில் மாவீரன் பொல்லானவர்களுக்கு முழு திருவுருவச் சிலையோடு அரங்கம் அமைத்து அதை திறந்து வச்சுட்டு தான் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன் ஈரோடு மாவட்டம் கங்காபுரம் கிராமத்தில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்பட இருக்கு குறுங்குழுமம் மேம்பாட்டுத் திட்டம் மூலமாக ஈரோட்டில் மஞ்சள் பொது வசதி மையம் கட்டக்கூடிய பணி நடைபெற்று வருது அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களின் மேம்பாட்டு பணிகளுக்காக இதுவரை எட்டு கோடியே பதிமூணு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கடந்த நான்கரை ஆண்டுகளில் நூற்றி தொண்ணூத்தி உட்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரை நூற்றி எழுபத்தேழு பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கு மீதமுள்ள பதினெட்டு பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் சத்தியமங்கலம் மற்றும் பெருந்துறை ஆகிய நாலு இடங்களில் அறிவுசார் மையம் அமைக்கப்பட்டிருக்கு துறையில பல்வேறு திட்டங்களின் கீழ் கடந்த நான்கரை ஆண்டுகளில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் நிலம் உள்ள சாலை பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு பதினேழு ஊரக பாலங்கள் எழுபத்தி மூணு நெடுஞ்சாலை பாலங்கள் அமைக்கப்பட்டு வருது ஈரோடு மண்டலத்தில் நானூறு திருக்கோயில்கள்ல ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பணிகள் நடைபெற்று வருது இதில் நூற்றி ஐம்பது திருக்கோயில்கள் இருநூத்தி பதினெட்டு பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் நூற்றி முப்பத்தி மூணு திருக்கோயில்களையும் குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு சத்தியமங்கலம் பால் புலிரீட்டு நிலைய வளாகத்தில் கட்டு ஊறுகாய்ப்புல் தயாரிக்கக்கூடிய அழகு அமைக்கப்பட்டு வருது கரட்டுப்பாளையத்தில் விடுதியோடு கூடிய ஜிம்னாஸ்டிக் அரங்கம் கட்டும் பணி நிறைவேற்று துவங்க துவங்கி வைக்கப்பட்டிருக்கு நம்ம திராவிட மாடல் அரசோட முத்திரை திட்டங்களால இந்த மாவட்டத்தில் மட்டும் எத்தனை பேர் பயனடைகிறாங்க தெரியுமா நான் பெருமையோடு சொல்றேன் நாலு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூணு குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுது மீதம் இருக்கக்கூடியவர்களும் கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது விடுபட்டவர்கள் அதுவும் டிசம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து அதுவும் வழங்கப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்து ஒன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுபது சுயோதய குழுக்களுக்கு மூணாயிரத்தி இருநூத்தி மூணு கோடி ரூபாய்க்கு கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கு மக்களை தேடி திட்டத்தில் மருத்துவத்தி அறுபத்தி ஐரோம் பேர் பயனடைஞ்சிருக்கிற காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு திட்டத்தில் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பேருடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு பெண்கள் திருமண உதவி பெற்றிருக்கிறாங்க பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய்து திட்டத்தில் பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது தாய்மார்கள் பயனடைந்திருக்கிறாங்க காலை உணவு திட்டத்தால் ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி பதினாறு மாணவர்கள் பசி இல்லாமல் படிக்கிறாங்க புதுமை பெண் திட்டத்தில் நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஒரு மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் உயர்கல்வி உதவித் தொகை கிடைக்குது ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு மாணவ மாணவியருக்கு மிதிவண்டிகள் தரப்பட்டிருக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி கருவிகள் வழங்கப்பட்டிருக்கு இதெல்லாம் மட்டுமில்லை இந்த நிகழ்ச்சிக்கான தேதி கட்ட கேட்டு வந்தப்போ நம் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அந்த பகுதியில் நிறைய பேருக்கு பட்டா பிரச்சனை இருக்குன்னு ஒரு தான் வந்தார் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்துக்குட்பட்ட இருபத்தி ஒன்பது கிராமங்களில் சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன்னர் நில ஒப்படை வழங்கப்பட்ட சுமார் ஆறாயிரம் ஏக்கர் பட்டா நிலங்களை தமிழ் நிலம் பதிவேடுகளில் நிபந்தனைக்குட்பட்ட பட்டான்னு குறிப்பிட்டுள்ளதை நீக்கம் செய்து நிரந்தர பட்டாவா மாத்த அரசாணை வெளியிட்டு விட்டு அந்த மனநிலை தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன் இதன் மூலம் சுமார் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது நில உரிமை உரிமைதாரர்கள் பயனடைய போறாங்கன்னு மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் இன்னும் பெருமையோடு சொல்றேன் ஈரோட்டு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சியோட கடந்த நான்கரை ஆண்டுகள் மட்டும் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு அறுபத்தெட்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகளும் மூணாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாயில பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு வளர்ச்சி திட்டப் பணிகளும் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தேழு கோடி ரூபாய்க்கு செஞ்சிருக்கிறோம் இத்தனை திட்டங்களை செஞ்சிருக்கோம்னா அதெல்லாம் பட்டியலிட்டு சொன்னாலும் இந்த நிகழ்ச்சியில் புதிய அறிவிப்புகளை வெளியிடாமல் இருக்க முடியுமா சும்மா போனால் விட மாட்டாங்க எனவே இந்த ஈரோடு மாவட்டத்துக்கான ஆறு புதிய அறிவிப்புகளை இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் அறிவிக்க விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு புளியம்பட்டி நகராட்சிக்கு நாலு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் செலவிலையும் கோவிசெட்டிப்பாளைய நகராட்சிக்கு நாலு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவுகளையும் புதிய நகராட்சி அலுவலக கட்டடங்கள் கட்டப்படும் இரண்டாவது அறிவிப்பு பவானி மற்றும் கீழ்பவானி நீர்ப்பாசன திட்டங்களின் கீழ் திட்ட நிபந்தனையோடு வழங்கப்பட்ட பட்டாக்களை நிரந்தர பட்டவாக மாற்றணும் என்ற சத்தியமங்கலம் நம்பியூர் பவானி கோபிச்செட்டுப்பாளியம் மொடகுறிச்சி கொடுமுடி பெருந்துறை மற்றும் ஈரோடு ஆகிய வட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகளின் கோரிக்கையேற்று இந்த தொண்ணூறு கிராமங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பட்டாக்கள் நிரந்தர பட்டாவாக மாற்றப்படும் மூன்றாவது அறிவிப்பு அந்தியூர் அருகே உள்ள தோணி மடுவு பள்ளத்தின் குறுக்க நாலு கோடி ரூபாய் செலவில் புதிய தடுப்பணை அமைக்கப்படும் நாலாவது அறிவிப்பு சாயப்பட்ட கழிவுகளால் பாதிக்கப்பட்ட நொய்யலாற்று பாசன விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பாக இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகள் மற்ற சட்ட சிக்கல்களை தீர்ப்பது குறித்து ஆராய வல்லுநர் குழு ஒன்று அமைக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு பெருந்துறையில் தற்போதுள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டடம் கட்டித்தரப்படும் ஆறாவது அறிவிப்பு அந்தியூர் மற்ற எண்ணமங்கலம் வருவாய் கிராமங்களில் உள்ள நிலங்களுக்கான பதிவேடுகளில் உள்ள நிபந்தனை பட்டாக்கள் அயன் பட்டாக்களாக மாற்றப்படும் இப்படி நாம் தினந்தோறும் தொடர் திட்டங்களை செயல்படுத்துகிற காரணத்தால் தான் எதிர்கட்சிகள் என்ன சொல்றதுன்னு தெரியாம விரக்தியில் பெரும்புடிச்ச மாதிரி இருக்கிறாங்க கடந்த ஆண்டு இந்த மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் நான் பேசும்போது சின்னியம்பாலத்தில் பிறந்து நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டதோட தமிழ்நாட்டில் வெண்மை புரட்சிக்கு வித்திட்ட பால் வளத்தந்தை திக்கு பரமசிவமியா அவர்களுடைய திருவுருவச்சில ஈரோடு பால் பண்ணையில் நிறுவப்படுவேன் அறிவிச்ச விவசாய குடும்ப வருவாயை உயர்த்த பால் விநியோக முறையை நவீனப்படுத்த அர்ப்பணிப்போடு செயல்பட்டவர் அவர் தமிழ்நாடு அரசின் ஆபின் நிறுவனம் கூட்டுறவு பால் சங்கங்கள் பால் செயலாக்க கட்டமைப்புகள் எல்லாமே அவர் விதச்ச விதையின் விளைச்சல் தான் அத்தகைய பெரும் ஆளுமைக்கு நன்றி செலுத்த சொன்னபடிய சித்தோடு பால் பனை வளாகத்தில் அவருடைய திருவுருவச்சிலையை நிறுவி இருக்கிறோம் தன்னை மேற்கு மண்டலத்திற்காக சொல்லிக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி இந்த மண்டலத்துக்கு இது போன்ற செயல்களை செஞ்சாரா அப்படின்னு நான் கேட்க விரும்புகிறேன் இல்ல அவர் செஞ்சதெல்லாம் என்ன வெறும் துரோகம் தான் பச்சை துண்டை போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு பழனிசாமி அவர்கள் பச்சை துரோகம் செய்தார்னு நான் சொன்னதும் அவருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு சொல்றாரு நான் ஒரு விவசாயி இப்பவும் விவசாயம் செய்யறேன்னு சொல்றார் பழனிசாமி அவர் ஒரு துரோகி இப்பவும் தொடர்ந்து துரோகத்தை செஞ்சிட்டு இருக்காருன்னு தான் சொல்லிக்கலாமே தவிர அவரை விவசாயின்னு சொல்றது உண்மையான உடற்புறுமக்களை அவமானப்படுத்துறது சமம் ஆயிடும் நெல் கொள்முதல்ல ஈரப்பதம் தலைவர் தொடர்பான தமிழ்நாட்டின் கோரிக்கையை ஒண்டிய பாஜக அரசு நிராகரிச்சுட்டாங்க பழனிசாமி அவர்கள் உண்மையான விவசாயம் இருந்தா என்ன செய்யணும் என்ன செஞ்சிருக்கணும் மோடி அவர்களே பிரதமர் அவர்களே மோடி அவர்களே தமிழ்நாட்டின் கோரிக்கையை ஏற்கனும் பிரதமர் மோடி அவர்களே என்று ஒரு கோரிக்கையை சொல்லி இருக்கணுமா வேணாமா டெல்லியில பல கார்கள் மாறி மாறி போய் யார் யாரையா சந்திக்கிறீங்களே தமிழ்நாட்டு விவசாயிகளுக்காக கோரிக்கை வைக்க பிரதமரை சந்திக்கிறேன்னு சொல்லுங்க நீங்க சொன்னா போதும் தமிழ்நாடு அரசு சார்பில் நானே உங்களுக்கு காருக்கு ஏற்பாடு செஞ்சு அது வேர்க்காத அளவுக்கு நல்லபடியா அந்த காரை ஏற்பாடு செஞ்சு அனுப்பி வைக்கிறேன் பழனிசாமி அவர்கள் இந்த மேற்கு மண்டலத்துக்கு இழைச்ச பச்ச துரோக பட்டியல லேட்டஸ்ட் அடிஷன் கோவை மெட்ரோரை அது பெரிய துரோகம் சென்னையை போல கோவை மதுரையின் வருங்காலத்துடைய வளர்ச்சிக்கும் மெட்ரோ ரயில் தேவைன்னு கோரிக்கை வச்சோம் ஒன்றிய பாஜக அரசு அதையும் நிராகரிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையை கணக்கில் வச்சு நிராகரிச்சிருக்காங்க இப்போ ஆண்டு சென்சஸ் எடுத்தா இருபது லட்சத்துக்கு அதிகமாக இருக்கும் இன்னும் சொன்னா இந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கும் போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆண்டு ஆகியிருக்கும் வட மாநிலத்தில் இருபது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் எல்லாம் மெட்ரோ திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள் தமிழ்நாடு மட்டும் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாஜகவுக்கு வாக்களித்த தமிழ்நாடு இதை கேட்டாலும் தரக்கூடாது என்ற முடிவோடு இருக்கு பாஜக அதிமுக ஆட்சிக்கு வந்தா கோவைக்கு மெட்ரோ கொண்டு வருவோம் பழனிசாமி சொல்லியிருக்கிறார் அதே போல பாஜக சேர்ந்த உறுப்பினர் கோவை சட்டமன்ற உறுப்பினராக பாஜகவை சேர்ந்த உறுப்பினர் தெரியும் உங்களுக்கு சொல்லி அப்படினா திமுக ஆட்சியிற்கும் என்ற ஒரே காரணத்தால் தான் கோவை மதுரை மக்களை பாஜக பழி வாங்கறது ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்திருக்கிறார்கள் இப்படி எல்லாம் தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கக்கூடிய குடைச்சல் போதாதுன்னு தமிழ்நாட்டோட வளர்ச்சிய நிரந்தரமா கெடுக்கணும்னு இன்னைக்கு ஒருத்தர் இருக்கார் அவர் யாரும் தெரியும் ஆளுநர் மன்மிகு ஆளுநர் அவரை பாஜக நியமிச்சிருக்கிறாங்க சமீபத்தில் பேட்டி அடிச்சிருக்கிறார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்கிறார் என்ன தமிழ்நாட்டுக்கு சேவையாற்ற அவர் வந்திருக்கிறதா இதை சொன்னதை கேட்டால் நமக்கு தான் வந்துச்சு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கான் தீவிரவாத போக்கு நிலவும் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கான் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக இங்க எதுவும் நடக்கலையாம் எல்லாரும் ஆங்கிலம் படிக்கிறாங்கம்மா இப்படி எல்லாம் அவதொரு ஆற்றாம கலந்து புலம்பி இருக்கிறார் ஆளுநர் ஒன்றிய காட்சியில தான் மகல்காவம் தீவிரவாத தாக்குதல் நடந்து சுற்றுலா போன மக்கள் பலியானாங்க ஒன்றிய பாஜக காட்சியில தான் டெல்லி செங்கோட்டை கிட்ட குண்டுவெடிப்பு நடந்து அங்கே மக்கள் பல பேர் பலியானாங்க பாஜக ஆட்சியில் தான் மணிப்பூர் பத்தி இன்னைக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு தீவிரவாத தாக்குதல்ல மக்கள் பலியாக தடுக்க முடியாத பாஜக காட்சியை புகழ்ந்து பேசி இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை தீவிரவாத மாநிலம் திமிரெழுத்து பேசி இருக்கிறார் அவரை திவரை அடக்கணும் சூழலில் தேசப்பத்தை காட்டி நம்ம படைவீரர்களுக்கு அதிக அளவில் நிதி வழங்கினது நம்முடைய தான் அப்படிப்பட்ட தமிழர்களை தேசவோதிகள் என்று சித்தரிக்கக்கூடிய ஆளுநர் பேச்சு என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது பாஜகவுக்கு வாக்களிக்காதவங்க எல்லாரும் தீவிரவாதிகள் போல பேசுறார் அவர் வைக்கிற அரசியல் சாசன பொறுப்புக்கு துளியும் பொருத்தமற்ற தகுதியற்ற தரக்குறைவான பேச்சு உலக வாய்ப்புகளுக்காக ஆங்கிலம் படிக்கிறாங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு எங்க ஏறியது இன்னும் டபுள் மடங்கு ஆர்வமா நாங்க ஆங்கிலம் படிக்க தயாரா இருக்கோம் இந்தியா முழுக்க இந்தி பேசாத மாநில மொழிகள் இன்னைக்கு உயிர் போட இருக்காங்க அதுக்கு காரணமே தமிழ்நாடு உயிரை கொடுத்து மொழி போரில் ஈடுபட்டதுதான் தமிழ் மொழி பத்தி தமிழ்நாட்டுக்கு நீங்க வகுப்பளிக்க வேண்டாம் அந்த பாடத்தில் பிஹெச்டி வாங்கினவங்க நாங்க சட்டமன்றத்தில் எல்லா கட்சி உறுப்பினர்களும் கலைஞர் பேர்ல கும்பகோணத்தை பல்கலைக்கழக அமைக்கணும்னு கோரிக்கை வச்சு அதுக்காக மசோதாவை நிறைவேற்றி அனுப்பிச்சா அதற்கு அனுமதி கொடுக்காம மூணு மாசம் கிடப்பில போட்டுட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார் நான் கேட்கிறேன் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிற அளவுக்கு என்ன அரசியலமைப்பு சட்ட பிரச்சனை இருக்கு அவர் கிடப்பில போட்ட போட்டதை மறைக்க குடியரசுத் தலைவர் மேல பழிய போட்டு தப்பிக்க பார்க்கிறார் கலைஞர் பேர் வைக்க கூடாதுன்னு நலன் அதில் விளையாடுறது என்ன நியாயம் மக்களாட்சியை மதித்து மதிச்சு இதுக்கான உரிய அனுமதியை விரைவில் கொடுப்பாரு நாங்க நம்புறோம் இல்லைன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர் நேரில் சந்தித்து கோரிக்கை வைப்பாங்க ஏன் விரைவில் நாடாளுமன்றம் கூட இருக்கிறது அந்த நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவாங்க ஆனா ஒண்ணு ஆளுநர் ரவி அவர்களை நீங்க இப்படித்தான் தொடர்ந்து பேசணும் உங்களுடைய தமிழ் வெறுப்பை தொடர்ந்து வெளிப்படுத்தணும் நீங்க பேச பேசத்தான் எங்களுடைய வேலையும் ஈஸியாகும் நேற்று மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் சோசியல் மீடியாவில் ஒரு தகவலை பகிர்ந்திருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த ஆண்டுல புதிய வழித்தடத்துக்கு ரயில்வே துறையால முப்பத்தோராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு அதுல நம்ம தெற்கு ரயில்வேக்கு வெறும் முன்னூற்றி ஒரு கோடி தான் ஒதுக்கி அதாவது ஒரே ஒரு பர்சன்ட் ஒவ்வொரு முறையும் நம்ம மாண்மிக பிரதமர்களை நான் சந்திக்கும் போதும் மறக்காம நான் வைக்கிற முக்கியமான கோரிக்கை தமிழ்நாட்டு மக்கள் அவரோடு எதிர்பார்க்கிற புதிய ரயில் திட்டங்களை நிறைவேற்றணும் என்பதுதான் ஆனா அவங்க எடுத்திருக்கூடிய நடவடிக்கை என்ன இந்த ஒன் பர்சன்ட் நிதி என்ன அர்த்தம் வரி வசூலிக்கப்பட மட்டும் தமிழ்நாடு நிதி ஒதுக்கீடு அவங்களுக்கு பட்டநாபம் போடுகிறது பாஜகவுடைய ஆட்சி இதிலிருந்து பாஜக நமக்கு சொல்லாம சொல்லுகிற மெசேஜ் என்ன அரசியல் லாபங்களுக்காக பொதுமக்களை பழிவாங்கும் இந்த அற்பு அரசியலை தான் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு தொடர் தோல்வியை தந்துட்டு இருக்கு இழந்து கட்சி முகத்தை மூடிட்டு சுத்துகிற பழனிசாமி துரோக அரசியல் அவருக்கு பத்து தோல்வி பழனிசாமியோட பட்ட பெற்று பெற்றிருக்கு மக்கள் மீதான எங்களுடைய உண்மையான அக்கறையும் மாநில உரிமைகளுக்கான போராட்டமும் தான் எங்களுக்கு தொடர் வெற்றியை தந்து வருது கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றுறோம் அது ஒன்றிய பாஜக அரசு கொடுக்கிற தொல்லைகள் செயற்கை பேரிடர்கள் அதையே மீறி நிறைவேற்றுறோம் ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குகிறோம் தகுதியானவங்க விடுபட்டு இருந்தா அவங்களுக்கு அடுத்த மாசத்திலிருந்து வழங்க போறோம் அடுத்து அமைய போகிற திராவிட மாடல் ஆட்சிதான் இந்த சாதனை சரித்திரத்தை தொடரத்தான் போகுது உங்க எ கோரிக்களையும் வேண்டுகோளையும் நான் நிச்சயம் செஞ்சு கொடுப்பேன் உங்களுக்கு ஒரு கவலையும் வேண்டாம் மக்களுக்கும் கழக அரசுக்குமான பாச பிணைப்பை பார்த்து அதை கெடுக்க சதி செய்கிறாங்க சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் அந்த திருத்தத்தின் மூலமாக மக்களுடைய வாக்குரிமையே பறிக்கலாம்னு பார்க்குறாங்க நீங்க எல்லாரும் வாக்காளர் பட்டியலில் உங்க பேரு இருக்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்குங்க முக்கியமானது திராவிட மாடல் டூ பாயிண்ட் உறுதியாகிவிட்ட ஒன்று கழகாட்சி தான் மீண்டும் அமையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணம் தங்கி தடையின்றி இருமடகை வேகத்தோடு தொடரும் அதற்கு நீங்கள் துணை நிலங்கள் துணை நிற்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்